மோசேயை அழைத்தார், முட்செடிக்கு அழைத்துக் கொண்டு வந்து அக்கினி அபிஷேகத்தை என் கர்த்தர் கொடுத்தார். ஆவிக்குரிய வரங்களை என் கர்த்தர் கொடுத்தார். இயற்கைக்கு அப்பால் அவனை கொண்டு பெரிய காரியங்களை என் தேவன் செய்து முடித்தார். அந்த மோசேயோடு கூட இருந்து என் தேவன் பலத்த கிரியைகளை அவர் செய்தார். அவருக்கு தேவை ஒரே ஒரு மனிதன். என் அன்புக்குரியவர்களே, அந்த மனிதனை பார்த்துதான் என் தேவன் சொன்னார், இவனை போல நான் ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. என்னை முகமுகமாய் பார்த்தவன், எனக்கு ஒப்பான ஒரு தீர்க்கதரிசி, இவனுக்கு முன்னாடியும் இவனுக்கு பின்னாடியும் ஒரு தீர்க்கதரிசி இயேசுவை தவிர வேற யாரும் எழும்ப போவதில்லை. கைகளை தட்டி.